மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இரண்டு ஆண்டுகள் முழு நிலுவைத் தொகையை வழங்க திமுக அரசு மறுப்பதால் தொழிலாளர்களுக்கு ஐநூறு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை விளம்பர திமுக ஆட்சி அமைந்தவுடன் மூன்று ஆண்டுகளில் இருந்து நான்கு ஆண்டுகளாக மாற்றமடைந்திருக்கிறது. ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை பழைய முறைப்படி மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்த தொழிற்சங்கங்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். போராட்டங்களும் நடத்தி வருகிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தி அரங்கத்திலிருந்து இணைகிறார் தலைமை செய்தியாளர் எழிலரசன். எழிலரசன், தற்போது போக்குவரத்து ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். என்ன விஷயம், இது தொடர்பான கூடுதல் தகவல்கள் என்ன?
அதாவது ஏமாற்று வேலை, பொய், மோசடி போன்றவற்றிற்கு சிறந்த உதாரணம் என்றால் அது திமுகவையும் திமுக அரசையும் சொல்லலாம். அந்த அளவிற்கு, எந்த அளவிற்கு என்றால் சொல்வது ஒன்று செய்வது ஒன்று அவர்கள் செய்து கொண்டிருக்கிற இந்த நிலைமையில் மக்கள் பெரும் துயரத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதை செய்வோம் இதை செய்வோம் என கூறி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்த நிலையில் திமுக கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றவில்லை என்ற கொந்தளிப்பில் மக்கள் ஒருபுறம் இருந்து கொண்டிருக்கிற நிலைமையில்தான் இப்பொழுது சேவைத்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கிற அரசு போக்குவரத்து துறை பணியாளர்களையும் திமுக அரசு வஞ்சித்து அவர்களுக்கு துரோகம் செய்துவிட்டது என்ற மனக்குமுறலை தற்போது போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் தற்போது வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இதை நாம் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கும் அதிகமான போக்குவரத்து பணியாளர்கள் போக்குவரத்து துறையில பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒரு அரசு நிறுவனமோ அல்லது தனியார் நிறுவனத்திலோ பணியாற்றுகிற ஊழியர்களுக்கு ஆண்டுதோறும் குறைந்தது மூன்று சதவீத ஊதிய உயர்வு வழங்கப்பட வேண்டும் என்பது விதியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் போக்குவரத்து துறையில் எப்படி என்றால் ஒவ்வொரு மூன்று ஆண்டுகளுக்கும் ஒரு முறை ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுக்கு ஊதிய உயர்வை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்ற முறைதான் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்த நிலையில் போக்குவரத்து தொழிற்சங்கங்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் அல்லவா? அப்படி நடத்தாமல் இல்லை இல்லை நாங்கள் நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் உங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவோம் என அடாவடியாக அறிவித்தது தமிழக அரசு, தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் அறிவித்தார்.
இதனால் பெரும் துயரத்திற்கு, பெரும் மன உளைச்சலுக்கு போக்குவரத்து ஊழியர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே கடுமையான மன உளைச்சல், பணிச்சுமை, போதிய ஊதியம் கிடைக்காமல் நாங்கள் தவித்து வருகிறோம், ஓய்வு கிடைக்காமல் நாங்கள் தவித்து வருகிறோம். இந்த நிலைமையில் ஆண்டு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை எங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வை கூட முறையாக வழங்காமல் அதை நான்கு ஆண்டாக நீடித்து எங்களை வஞ்சித்திருக்கிறது திமுக அரசு, போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் என போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் தற்போது கொந்தளிக்க தொடங்கி இருக்கிறார்கள். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக போக்குவரத்து தொழிற்சங்கங்களை எல்லாம் அழைத்து பதினைந்தாவது ஊதிய உயர்வு ஒப்பந்த பேச்சுவார்த்தையை தமிழக அரசு நடத்தியது. இந்த பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டே நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் பல்வேறு காரணங்களை காட்டி அதை மெல்ல மெல்ல தள்ளி போட்டுக்கொண்டே வந்து இரண்டு ஆண்டுகள், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய இரண்டு ஆண்டுகளை கழித்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டில்தான், கடந்த வாரம்தான் அந்த பேச்சுவார்த்தையை திமுக அரசு தொடங்கி இருக்கிறது. இப்போ போக்குவரத்து ஊழியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இரண்டு ஆண்டுகளை இந்த அரசு கணக்கிலே எடுத்துக்கொள்ளவில்லை, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஊதிய உயர்வு நிலுவைத் தொகை இருக்கிறது அல்லவா, அது கிட்டத்தட்ட ஐநூறு கோடியை கடந்து போகிறது. அந்த இரண்டு ஆண்டுகள் கிடைக்க வேண்டிய எங்களுக்கான அந்த ஊதியம் ஐநூறு கோடி ரூபாய் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்கிறது. இந்த அரசு, திமுக அரசு எங்களுக்கு ஐநூறு கோடி ரூபாய் அளவிற்கு வஞ்சித்து விட்டது, எங்களை துரோகம் செய்து விட்டது என இப்போது கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பிற துறைகளில் பணியாற்றுகிற அரசு ஊழியர்களுடன் ஒப்பிடும்போது போக்குவரத்து துறையில் பணியாற்றுகிற ஊழியர்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு இந்த அரசு நடத்துகிறது. அவர்களுக்கு ஒரு ஊதியம் என்றால் எங்களுக்கு அதை விட குறைந்த ஊதியம் வழங்குகிறார்கள். ஓய்வூதியம் அவர்களுக்கு பத்தாயிரம் பன்னிரெண்டாயிரம் வழங்கினால் எங்களுக்கு மூணாயிரம் ஐந்தாயிரம் என்றுதான் வழங்குகிறார்கள் என்று அவர்கள் குறைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எங்களது இந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் பதினைந்து சதவீத ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என நாங்கள் கோரிக்கை வைத்தோம். ஆனால் இந்த அரசு எங்களுக்கு வெறும் ஆறு சதவீத ஊதிய உயர்வைத்தான் வழங்கி இருக்கிறது. இதை வைத்துக்கொண்டு நாங்கள் எப்படி வாழ முடியும், எங்களது குடும்பத்தை நாங்கள் நடத்த முடியும் என ஆதங்கம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள். கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் இருக்கிற நிலைமையில் திமுக அரசு இந்த போக்குவரத்து தொழிற்சங்கங்களை இரண்டாக உடைத்து அவர்களுக்கு சாதகமான திமுகவினுடைய தொழிற்சங்கம் இருக்கிறது அல்லவா, தொமுச, அதை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு சாதகமாக சில தொழிற்சங்கங்களை தங்களோடு சேர்த்து கொண்டு திமுக அரசு எடுக்கிற எல்லா நடவடிக்கைகளுக்கும் அவர்கள் ஒத்துப்போகிற அளவில் அவர்களிடத்தில் கையொப்பத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் காரியத்தை சாதித்துக் கொள்கிறார்கள் என இந்த திமுக அரசினுடைய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாமல் வெளியேறின சங்கங்கள் இப்போது குமுறி கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் மிகப்பெரிய துரோகத்தை இந்த திமுக அரசால், போக்குவரத்து துறையால் அனுபவித்துக் கொண்டிருப்பது தற்போது வெட்டா வெளிச்சமாகி கொண்டிருக்கிறது. இதை அடுத்து இந்த அரசை கண்டித்து நாங்கள் பல கட்ட போராட்டங்களில் இறங்க இருக்கிறோம் என பல்வேறு தொழிற்சங்கங்கள், போக்குவரத்து தொழிற்சங்கத்தில் மிக முக்கியமான சங்கமாக இருக்கிற சிஐடியு, ஏஐடிசி போன்ற தொழிற்சங்கங்கள்லாம் தற்போது அறிவித்திருக்கிறார்கள். முப்பதுக்கும் மேற்பட்ட சங்கங்கள் இந்த திமுக அரசுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கும் சூழல் இப்போது உருவாகி இருக்கிறது. அவர்கள் வைக்கிற ஐம்பத்தி எட்டு கோரிக்கைகளில் ஒரு சில கோரிக்கைகளை கூட இந்த திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்பது போக்குவரத்து சங்கங்களுடைய குறையாக இருக்கிறது.